கவிதை வாசிப்பு. ஜே சசிகலா ஸ்ரீநேசன் அவருடைய கவிதைகளை சில கவிதைகளை வாசிப்பார்.
மாலை வணக்கம். ஸ்ரீநேசன் அவர்களுடைய கவிதைகளிலிருந்து ஒரு சில கவிதைகள். ஜெய சசிகலா. குரு தட்சணை. குரு அன்றமர்ந்த கற்பாறை இருக்கையை கண்ணாடி பேழைக்குள் பத்திரப்படுத்தி விட்டார்கள். அமைதி வேண்டும் ஆன்மாக்களிடையே. இன்னும் திரிந்து கொண்டிருக்கும் அவர் அசதியை போக்க என் மழையின் உச்சி பாறையை ஆசனமாக்கி சற்றே அமர செய்கிறேன் செய்வேன். தேவதை ஒரு தேவதையைப் போல அசைந்து நகரும் மூடு பனியை உடுத்திய இந்த தை மாத காலை பின்னணியில் மங்கலாக ஒளிரும் சூரியன். அவள் சூடிய பொருத்தமான மலர்தான் விளையாட்டு. இத்தனை நாளாய் விளையாடியிருந்த வெறுமையான மைதானத்தில் பள்ளியில் இருந்து திரும்பும் சிறுவன் தனிமையில் சற்றே நின்று நண்பர்களுடன் கூச்சலிட்டு பேசுகிறான். பாவனையிலே பந்து வீசி அடிக்கிறான். கொஞ்ச நேரம் மகிழ்வாய் இருந்துவிட்டு மிதி வண்டியில் கிளம்பி செல்கிறான். எனக்குத்தான் துக்கம் தாள முடியவில்லை. பயணம் மலைக்கு செல்லும் பாதையில் அதன் உச்சியை பார்த்து கொண்டே நடப்பவனுக்கு அதை தவிர இப்பிரபஞ்சத்தில் வேறொன்றும் தெரிவதில்லை. அவனுக்கு அவன் இருப்பது கூட. நன்றி.
நான் எஸ் தேவி, நாவல் எழுதியிருக்கிறேன், எழுத்தாளர். கு. ராமலிங்கம் அவர்களுடைய கவிதைகள் ஒரு கவிதை வாசிக்கிறேன். எல்லாம் கிடைத்திருக்கிறது, எல்லாம் கிடைத்திருக்கிறது வாழ்க்கையில், உனக்கு அப்புறம் ஏன் சோகமாகவே இருக்கிறாய் என்றார்கள். வாழ்க்கையில் பாசத்தையே பல்கலைக்கழகமாக பயின்ற எனது இரு தாய்மார்கள் தாசில் பண்ணுவான் என் மகன் என்கின்ற தரிசு க கனவுடனேயே தவறி போன அப்பா, தம்பியால் எல்லாம் முடியும் என தட்டி கொடுக்கும் தமையன்மார், நிசியில் வீடு வந்தாலும் சிரித்தபடி உணவிடும் பெரிய மதனி, கல்லூரி முடிந்த கையோடு கனகாமர கலரில் கவிதை பதிவுகளில் விட்டு சென்ற கண்ணாமூச்சி மனிதநேயத்தை கலை இலக்கியர்களை காண்பித்து ஒதுங்கிய பேராசிரியர்கள், கவிஞனாக்கிய ரசனை, இப்படி எல்லாமே கிடைத்திருக்கிறது வாழ்க்கையில். ஆனால் கிடைக்காமல் போனது ஒரு வாழ்க்கையும் அதன் நிரந்தரமும் தான். நண்பா, எப்பொழுதும் உன்னாலும் சிரிக்க முடிகிறது.
நன்றி. காய்ந்து உலர்ந்த காய்ந்து உலர்ந்த வார்த்தைகளில் வெடிப்பில் புகையின் நெடி. சிலருக்கு மட்டும் வார்த்தைகளில் விளிம்பு கீழ் உதடு வரை. உமிழ்வது என முடிந்திருந்தால் செய், ஆனால் கண்களினால் மட்டும் வேண்டாம். கண்ணே, காதலுக்கும் சோகத்திற்கும் உப்பு வார்த்தைகள் ரொம்பவும் ஓப்பானவை போல. நட்பில் கூட நட்பில் கூட நடிக்க தெரிந்தவன் பிழைத்துக் கொள்வான். நடித்தால் படுக்கையையும் பகிர்ந்து கொள்ள பிரியப்படுவாள் சிநேகிதி. மனசும் மூளையும் விளைந்து நிற்பவனுக்கு மனைவியின் பிரியமும் லபிப்பதில்லை. ஐந்து வருட நட்பு. ஐந்து வருட நட்பு உனக்கு அக்குள் வாசனையும் எனக்கு அக்குள் வாசனையும் விட்டு வைத்திருப்பதாய் ஞாபகம். தீவிரமான தேடலில் விளிம்புகளில் நாம் எதிரெதிராய் நின்ற பொழுது விளிம்புகளுக்கு விளிம்பில்லை என்பதை மறந்து போனோம். எண்ணங்கள் தொட முடிந்த எல்லை எல்லையை என்றைக்கும் தொட முடியாது. என்னாலும் உன்னாலும் என்னாலும். ஜெயம் என்பது நீயும் நானும் எதிரெதிராய் நிற்கும் போது நமக்கில்லை போ. நன்றி.